அண்மையில modi நியூஸ் வீக் என்கிற ஒரு அமெரிக்க பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில இந்திய சீன எல்லை பிரச்சனையை இரு தரப்பும் இராணுவ ரீதியாகவும் தூதரக வழியாகவும் பேசி நாங்கள் தீர்த்துக்குவோம். ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான அமைதி என்பது உலக அமைதிக்கு ரொம்ப முக்கியமானது என்பது போல பேசியிருக்கிறார். modi எப்படி பேட்டி கொடுப்பார் நமக்கெல்லாம் தெரியும். அவர் முன்கூட்டியே கேள்வியெல்லாம் எழுதி கொடுத்துடணும், அதிகாரிகள் பதில் எழுதி கொடுப்பாங்க. அதை சினிமாவில் வசனம் பேசுகிற நடிகர்கள் மாதிரி இவர் பேசுவார், அவ்வளவுதான் பேட்டி. மற்றபடி இது இந்திய அரசாங்க அதிகாரிகளுடைய கருத்துன்னு எடுத்துக்கலாம். அந்த பேட்டியில இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பிரச்சனையை நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம் என்று பேசியிருக்கிறார். ஆனா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லை பிரச்சனையில சீனா எப்படி நடந்து கொள்கிறது, காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. லடாக் இந்த எல்லையிலையும் அருணாச்சல பிரதேச எல்லையிலையும் சீனா ஏராளமான நிலங்களை ஆக்கிரமிச்சிட்டு modi ஒரு வார்த்தை கூட சீனாங்கிற வார்த்தையை பேச மாட்டேங்கிறாரு, எங்க பேசுங்க பார்ப்போம்னா ராகுல் காந்தி திரும்ப திரும்ப பேசுறாரு. இப்ப அண்மையில அமித்ஷா அருணாச்சல பிரதேச போனார். போன உடனே சீனாவினுடைய வெளியுறவுத்துறை கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. அருணாச்சல பிரதேசம் என்பது அருணாச்சல பிரதேசத்தில் சீனா எப்படி பேர் வச்சிருக்காங்க, சாங் நாம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதே போல அருணாச்சல பிரதேசத்தின் பகுதியில் இருக்கக்கூடிய 30 கிராமங்களுக்கு சீன மொழியில பெயர் சூட்டி இருக்கிறார்கள். அந்த அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டி எல்லைப்பகுதிகளில் புதிய கிராமங்களை எல்லாம் அவர்கள் உருவாக்குறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அமித்ஷாவினுடைய பயணத்தை மிக கடுமையாக சீன அரசாங்கம் கண்டித்திருக்கிறது. இது எங்களுடைய எல்லையில் நீங்கள் அத்துமீறி நடந்து கொள்ளுகிறீர்கள், நுழைந்திருக்கிறீர்கள், இது எங்களுடைய டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி, பிரதேச ஒருமைப்பாட்டுக்கு எதிரான செயல் என்று கடுமையாக கண்டிச்சிருக்கு. கண்டிச்சிருக்கு மட்டும் இல்ல, திபெத் மக்களை கூப்பிட்டு இனி இந்த மாதிரி அந்நியர்கள் ஊடுருவாம நீங்க பாத்துங்க என்றும் எச்சரிக்கிறது. இதுதான் india சீனாவுக்கு இடையிலான எல்லை பிரச்சனையில் சீனா அருணாச்சல பிரதேசத்தை தன்னுடைய இடமாக இப்போதும் கோரிக்கொண்டிருக்கிறது. ஆனா அமித்ஷா, modi இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நாங்கள் இந்தியாவினுடைய எல்லையில் ஒரு இன்ச்சு நிலத்தை கூட யாருக்கும் விட்டு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சவடால் அடிக்கிறாங்க. ஆனா இங்க ஒன்றும் காரியம் ஒன்றும் நடக்கல. அமித்ஷாவினுடைய விசிட்டை அந்த மாதிரி கடுமையாக கண்டிச்சிருக்கு. modi போனது போதும் கூட அப்படி கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. இப்போ அரசியல் சட்ட பிரிவு 370 நீக்கி காஷ்மீருக்கு அளிக்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ததற்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் மாத்திருச்சு. லடாக்கை ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றியதை சீனா ஏற்றுக்கொள்ளவில்லை, அது நிராகரித்திருக்கிறது. எங்க இடத்தை எப்படி உன் இடம் சொல்லலாம்? லடாக் வந்து என்னுடைய பகுதி, அது என்னுடைய இடத்தை வந்து நீ எங்கள் இடத்தை நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. இந்த மாதிரி அதை வந்து ரெண்டா பிரிச்சதும் தப்பு, அதை உங்களுடைய கட்டுப்பாட்டில் யூனியன் பிரதேசமாக அறிவித்திருப்பதும் தவறு என்று கடுமையாக அவர்கள் பேசுகிறார்கள். இந்த இப்போ அது மட்டும் இல்லை, அமித்ஷா கடந்த காலங்களில் பேசினார், நாங்கள் வந்து காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒரு பகுதி என்று சொல்லும் போது பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கிற காஷ்மீரையும் அக்சாய்சின் பகுதியும், அக்சாய்சின் பகுதி என்பது இமயமலையில் இருக்கக்கூடிய சீனாவை ஒட்டியுள்ள பகுதி, சீன பகுதி. அது சீனா உரிமை கொண்டாடி சீனாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதி. அப்ப எங்களுடைய பகுதியை வந்து நீங்க வந்து உரிமை கொண்டாடுறீங்க என்று மிக கடுமையாக வந்து எச்சரித்திருக்கிறது. ஆனா modi இதை பற்றியெல்லாம் வாயே திறப்பதில்லை, வாயே திறப்பதில்லை. அதை பொறுத்தவரை சீன அதிகாரிகளே என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், சீனாவை பற்றி ஆய்வு செய்கிற அதிகாரிகள் எல்லாம் சொல்றாங்க, இது சீனாவுக்கு எதிராக உள்நாட்டு மக்கள்கிட்ட தான் இவங்க சவடால் அடிப்பாங்க, இது உள்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு அடிக்கின்ற சவடால் இது, மற்றபடி சீனாவுக்கு எதிராக india வந்து அரசாங்கத்தால வாயே திறக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஏன் வாயை திறக்க முடியாதுன்னு சொன்னா, சீனாவுக்கு எதிராக வாயை திறந்தா குஜராத் முதலாளிகளே modi க்கு எதிராக சண்டைக்கு வந்துருவாங்க. அதனால இன்னைக்கு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார உறவு என்பது, சீனாவை இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்பதை கிட்டத்தட்ட பெரும்பகுதி சீனாவை சார்ந்த பொருளாதாரமாக மாறி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில எப்படி இவங்க பேச முடியாது? இப்ப இந்த வாய்ச்சவடால் பூரா நம்மகிட்ட தான். இப்படி சீனா அருணாச்சல பிரதேசத்தை தன்னுடைய நாடு என்று உரிமை கொண்டாடுகிறது, லடாக் தன்னுடைய பகுதி என்று உரிமை கொண்டாடுகிறது, காஷ்மீரை இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக அதை அங்கீகரிப்பதே கிடையாது. காஷ்மீர்ல இருந்து நீங்க வந்து சீனாவுக்கு போனீங்கன்னு சொன்னா விசா வந்து தனியா தான் அடிச்சு கொடுப்பான், இந்திய பாஸ்போர்ட்ல விசா கொடுக்க மாட்டாங்க. அப்படி இந்த எல்லை பகுதிகள் முழுவதிலும் சீனா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதை உறுதி செய்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது modi யோ அமித்ஷாவோ அவர்களுக்கு எதிராக வாயை திறப்பதில்லை. இன்னொரு பக்கம் சீனா அருணாச்சல பிரதேசம் என்கிற ஒரு பெரிய மாநிலத்தை, லடாக் என்கிற ஒரு பகுதியை எங்களுடைய இடம் என்று உரிமை கொண்டாடுகிறது. அதன் மீது ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாத அளவிலே தான் சீனாவுக்கு அஞ்சி நடுங்குகின்ற கோழைகளாகத்தான் modi அரசாங்கம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்போ இவங்க வந்து ஒரு இன்ச்சு இடத்து கூட விட்டு தர மாட்டோம், இந்தியாவினுடைய எல்லையை நாங்கள் வந்து உயிரை கொடுத்தேன்னு பாதுகாப்போம், நம்ம நாட்டுல எல்லா ஜனங்களும் வந்து நிம்மதியா தூங்குறாங்கன்னா நம்முடைய எல்லையை நம்முடைய வீரர்கள்லாம் பாதுகாக்கிறார்கள், ஒரு இன்ச்சு கூட விட்டு கொடுக்க முடியாதுங்கிறது ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண நடுத்தர மக்களை, சாதாரண மக்களை, அரசியல் நடப்புகளை கவனிக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளை ஏமாற்றுவதற்கான ஒரு வாய்ச்சவடால் பேச்சு தானே தவிர சீனாவுக்கு எதிராக இவர்களால் ஒரு துரும்பை கூட தூக்கி போட முடியாது. அப்ப சீனா மேலும் மேலும் அந்த சீன எல்லை என்பது ஒரு நீண்ட எல்லை, அந்த எல்லையிலே அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய இராணுவ தளங்களை அமைக்கிறார்கள், புதிய குடியிருப்புகளை கட்டுகிறார்கள், புதிய சாலைகளை போடுகிறார்கள். எல்லாத்தையும் நம்ம அண்ணன் வந்து modi அமித்ஷா வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் இவங்களுடைய யோகிதை. இதை நம்முடைய நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.